Super Speciality Hospital, Melur Road, Madurai.
அமெரிக்காவின் மோதல் போக்கு காரணமாக கனடாவில் தேசபக்தி அதிகரித்து வருகிறது. அந்த நாட்டில் ஆண்டுதோறும் தேசிய கொடி தினம் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு தேசிய கொடி விற்பனை இரண்டு மடங்காக உயர்ந்துள்ளது.
செர்பியாவில் ரயில் நிலைய மேற்கூரை இடிந்து பலியான பதினைந்து பேருக்கு நீதி கேட்டு நடைபெற்று வரும் போராட்டம் தீவிரமடைந்துள்ளது. இந்த போராட்டம் அரசின் ஊழலுக்கு எதிராக நாடு தழுவிய இயக்கமாக உருவெடுத்து மாணவர்கள் வீதிகளில் இறங்கி முழக்கமிட்டு வருகின்றனர்.
ஆப்பிரிக்க நாடான காங்கோவின் கிழக்கு பகுதியில் இரண்டாவது விமான நிலையத்தையும் கிளர்ச்சியாளர்கள் அதிரடியாக கைப்பற்றியுள்ளனர். கனிம வளம் அதிகமுள்ள பகுதிகளை கைப்பற்ற முன்னேறி வருவதால் அந்த நாட்டில் உள்நாட்டு போர் தீவிரமடைந்து வருகிறது.
உக்ரைனின் செர்னோபில் அணுமின் நிலையத்தில் உள்ள உலை மீது ரஷ்யா ட்ரோன் தாக்குதல் நடத்தியதற்கு அதிபர் ஜெலன்ஸ்கி கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற இடங்களில் கூட ரஷ்யா தாக்குதல் நடத்தி வருவது கவலை அளிப்பதாக கூறியுள்ளார்.
சர்வதேச விண்வெளி மையத்தில் சிக்கியுள்ள விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் மார்ச் பத்தொன்பதாம் தேதி பூமிக்கு திரும்புவார் என தகவல் வெளியாகியுள்ளது. சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் அமெரிக்காவின் புட்ச் விலோர் ஆகிய இருவரும் கடந்த ஜூன் ஐந்தாம் தேதி சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றனர்.
ஜப்பானில் ஏற்பட்டுள்ள கடுமையான பனிப்புயலில் சிக்கி ஒரு வாரத்தில் பனிரெண்டு பேர் உயிரிழந்தனர். பனிப்புயல் காரணமாக அங்குள்ள சாலைகள், ரயில் தண்டவாளங்கள் ஆகியவை வெண்போர்வை போர்த்தியது போல காட்சியளிக்கின்றன.
சிலி நாட்டில் உள்ள விலங்கியல் பூங்கா ஒன்றில் காதலர் தினத்தை ஒட்டி இதய வடிவிலான உணவுகளை செய்து பூங்கா நிர்வாகத்தினர் வழங்கியுள்ளனர். இப்பூங்கா சிங்கம், ஒட்டகச்சிவிங்கி உள்ளிட்ட வனவிலங்குகளின் வசிப்பிடமாக இருந்து வருகிறது.
ஐபிஎல் நிறுவனரும் முன்னாள் தலைவருமான லலித் மோடி காதலர் தினத்தில் தனது புது காதலியை அறிமுகம் செய்துள்ளார். இது தொடர்பான வீடியோ ஒன்றை இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ளவர் காதலியின் பெயரை குறிப்பிடவில்லை.
காதலர் தினத்தை ஒட்டி பிரதீப் ரங்கநாதன் நடிக்கும் எல் ஐ கே படத்தின் சிறப்பு போஸ்டர் வெளியாகியுள்ளது. இப்படத்தை விக்னேஷ் சிவன் இயக்குகிறார். கதாநாயகியாக கீர்த்தி ஷெட்டியும் முக்கிய கதாபாத்திரத்தில் எஸ் ஐ சூரி எஸ் ஜே சூர்யாவும் நடிக்கின்றனர்.
சதீஷ் கிருஷ்ணன் இயக்கத்தில் கவின் நடித்துள்ள கிஸ் திரைப்படத்தின் டீசர் வெளியாகி ரசிகர்களின் வரவேற்பை பெற்றுள்ளது. கதாநாயகியாக அயோத்தி பட நாயகி பிரீத்தி அஸ்ரானி நடித்துள்ள இந்த படத்தின் முதல் பார்வை போஸ்டர் அண்மையில் வெளியானது.
பாஜகவிற்கான டப்பிங் குரல்தான் எடப்பாடி பழனிசாமி என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சனம் செய்துள்ளார். முதலமைச்சரில் முதல்வரில் உங்களில் ஒருவன் நிகழ்வில் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அவர் மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்தியது மிகவும் காலதாமதமான முடிவு என்றார்.
ஏற்கனவே சொன்னதுதான். பழனிசாமியோட அறிக்கை பார்த்தா பாஜகவோட அறிக்கை மாதிரி தான் இருக்கும். அவருடைய வாய்ஸே பாஜகவின் டப்பிங் வாய்ஸ் தான். நாம் கள்ள கூட்டணி சொல்கிறத நிரூபிக்கிறார் பழனிசாமி, அவ்வளவுதான்.
தமிழ்நாட்டில் முதன்முறையாக கோவை மாநகராட்சி பள்ளியில் விர்ச்சுவல் ரியாலிட்டி ஆய்வகம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மாணவர்கள் சூரிய குடும்பத்தை அருகில் பார்க்க முடியும். மேலும் கடினமான பாடங்களை கூட எளிதாக புரிந்து கொள்ள முடியும்.
மழையால் ரயில் ரத்து செய்யப்பட்ட நிலையில் டிக்கெட் கட்டணத்தை திரும்ப வழங்காத ரயில்வே நிர்வாகம் வைகுண்டமூர்த்தி என்ற பயணிக்கு எட்டாயிரத்து நானூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாய் வழங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் நுகர்வோர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று டிசம்பர் ஆறாம் தேதி சென்னை செல்ல கொல்லம் ரயிலில் அவர் டிக்கெட் எடுத்திருந்தார்.
அதிமுக ஆட்சியில் தொடரப்பட்ட சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து திமுக முன்னாள் அமைச்சர் சுரேஷ் ராஜனை குமரி மாவட்ட நீதிமன்றம் விடுதலை செய்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டுகளில் அமைச்சராக இருந்த அவர் வருமானத்துக்கு அதிகமாக பதினேழு லட்சம் ரூபாய் சொத்து சேர்த்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் சுவாமி தரிசனம் செய்தார். பழனியில் தரிசனத்தை முடித்துக் கொண்டு இக்கோயிலுக்கு வந்த அவர் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கும் சென்று வழிபட்டார்.
அருப்புக்கோட்டையில் கட்டுப்பாட்டை இழந்த கார் சைக்கிளில் வந்த முதியவர் மீது மோதி தேநீர் கடைக்குள் புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பாவடி தோப்பு பகுதியில் சேகர் என்பவருக்கு சொந்தமான தேநீர் கடை அருகே சாலையோரம் சைக்கிளில் வந்த ஒரு முதியவர் மீது கார் மோதிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன.
வாணியம்பாடியில் காதலர் தினத்தை ஒட்டி திரையரங்குகளுக்கு வந்த காதலர்களுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. காதலர் தின வாசகங்கள் அடங்கிய செல்ஃபி பூத்தில் காதலர்கள் ஆர்வத்துடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் அரசு கொடுத்த பட்டாவுக்கான நிலத்தை காணவில்லை என கூறி திருநங்கைகள் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பட்டா கையில் இருந்தும் நிலம் எங்கே என்பது குறித்து அதிகாரிகள் விளக்கமளிக்காமல் அலைக்கழிப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டினர்.
திருச்செந்தூரை தொடர்ந்து குலசேகரன்பட்டினம் கடற்கரையிலும் கடல் அரிப்பால் அழிந்து வரும் பனைமரங்களை பாதுகாக்க வேண்டும் என அரசுக்கு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குலசேகரன்பட்டினம் கடற்கரையில் கடந்த இரண்டு மாத காலமாக தொடர் கடல் அரிப்பு ஏற்பட்டு வருகிறது.
மணச்சநல்லூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையை கடக்க முயன்ற காவலர் பைக் மோதியதில் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தார். துவரங்குறிச்சி காவல் நிலையத்தில் பணியாற்றி வந்த ரியாஸ் கான் தனது பைக்கை பனமங்கலம் பகுதியில் நிறுத்திவிட்டு சாலையை கடந்தபோது விபத்து நேரிட்டது.
ஜெயங்கொண்டம் அருகே வீட்டின் கதவு மற்றும் பூட்டை உடைத்து நூறு சவர நகைகளை கொள்ளையடித்த மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். உடையார்பாளையத்தில் வசந்தா என்பவரது வீட்டில் இரண்டு கிலோ வெள்ளி ஒரு லட்சம் ரூபாய் ரொக்கம் திருடு போனது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது.
நீலகிரி மாவட்டம் கூடலூரில் போதைப் பொருட்களுக்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக அரசு பள்ளி மாணவர்களிடையே கால்பந்து போட்டி நடைபெற்றது. இதில் பதினோரு அணிகள் சார்பில் பங்கேற்ற மாணவர்கள் போதைப் பொருள் தடுப்பு உறுதிமொழியை எடுத்துக்கொண்டனர்.
அரக்கோணம் வட்டாட்சியரை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ள செப்டிக் டேங்கிலிருந்து கழிவுநீர் பல நாட்களாக வெளியேறினாலும் வட்டாட்சியர் கண்டுகொள்ளவில்லை என்பது அவர்களின் குற்றச்சாட்டு.
ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் பொதுக்கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் எந்த இடத்தில் எடப்பாடி பழனிசாமி பெயரை கூறவில்லை. எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா எண்ணங்கள் நிறைவேறும் காலம் விரைவில் வரும் என்றே அவர் பேசினார்.
ஆளுநர் ஆர் என் ரவிக்கு தைரியம் இருந்தால் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மூத்த தலைவர் பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சென்னையில் பேட்டியளித்த அவர் உச்சநீதிமன்ற தீர்ப்பில் ஆளுநரின் முகத்திரை கிழியும் என்றார்.
பொன்னேரி கவரப்பேட்டை இடையே பராமரிப்பு பணிகள் நடைபெற உள்ளதால் வரும் பதினாறு, பத்தொன்பது, இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் சென்னை கடற்கரை, கும்மிடிப்பூண்டி உள்ளிட்ட இருபத்தி ஐந்து புறநகர் ரயில்கள் ரத்து செய்யப்படுகின்றன. இந்த நாட்களில் மட்டும் சென்ட்ரல் பொன்னேரி இடையே பத்து சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது.